அவங்களுக்கு கயாலே மோட்ச பற்றி பிண்டம் தர்ப்பணம் பண்ணலாம். ஏங்க மோட்ச இருக்காரு? இந்த ஊர்ல ஒரு அசுரன் முதல்ல இருக்கிறாங்களா? இந்த ஊருக்கு முதல் பேர் மகத தேசம் கஞ்சனாபுரி. அந்த அசுரன்னா கும்பகரன் மாதிரி அஞ்சு கோசம் வைரம் நூறு வருஷம் ஒரே கால் மேலே அந்த அசுரன் தாவா பண்ணாரு. தாவா பண்ணிக்கு அப்புறம் அந்த அசுரனுக்கு வர கிடைச்சுதா? அந்த அசுரன் வரல என்ன கேட்டாரு, நான் கண்ணில் யாருக்கே பார்க்குவோம் அந்த அவர் சத்து போகணும், சத்து போயிடுவானா அவருடைய ஆத்மாக்கு நேரே ஒரு ஸ்வர்க்கத்தில் ஒரு இடம் வேணும். இந்த மாதிரி நூறு வருஷம் தாவம் பண்ணிக்கு அப்புறம் அந்த அசுரனுக்கு வர கிடைச்சுதானே ஒரு பிரச்சனை ஆகிப்போச்சு. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் பிறந்த நாளுக்கு முன்னாடியே எல்லாருக்கும் தலைமையில வயசு குறிச்சி பிரம்மா நம்ம எல்லாருக்கும் பிறந்து கொடுத்துக்கிறாங்களா? அந்த அசுரன் பார்த்துருக்கிறாருன்னா அந்த காலில் யாருக்கு நூறு வருஷம் தொண்ணூறு வருஷம் சின்ன பெருசு யாரோ அந்த அசுரனுக்கு கண்ணுக்கு நேரே கடத்துக்கிறாங்களான்னா எல்லாரும் சத்து போயிருக்கிறாரே. அதே விதிக்கு மாறியாய் போச்சு. அதனால் பிரம்மா விஷ்ணு மகேஷ் முப்பத்தாறு கோடி தேவதாகள் எல்லாரும் ஒன்றா இங்கே வந்து அந்த அசுரனுக்கு இங்கே சாந்தி பண்ணிருக்காரு. சாந்தி பண்ணி காலத்தில் முதல் வரைக்கும் மாற்றி அவருக்கு திருப்பி ஒரு வர் கொடுத்துட்டு போனார். நீ முன்னாடி கண்ணில் பார்த்துட்டு பார்த்துட்டு ஸ்வர்க்கத்தில் அனுப்பிட்டு இருக்கீங்களா? நாளைக்கு எல்லாரும் சத்து போயிடுவானே, திருப்பி நீங்கள் யாருக்கு அனுப்பிக்க முடியும்? இனிமேல் நீங்கள் கீழே இருக்கணும். யாருக்கு வம்சத்தில் குடும்பத்தில் யாரோ சத்து போயிடுவானா அவங்கெல்லாம் முன்னோர்களுக்கு நம்பி இங்கே வருவார். வந்துட்டு உங்கள் மேலே உட்காரட்டை யாரோ கயால பித்ரு பூஜை பண்ணுவாங்களான்னா அவங்களுக்கு முன்னோர்களுக்கு நீங்கள் ஸ்வர்க்கத்தில் போகிறதுக்கு ஒரு வழி கொடுக்கணும். அதனால் கயா பிண்டம் மோட்ச பிண்டம் நாங்களாம் இருக்கிறோம், சத்து போவோம், பிறந்து போவோம், சத்து போவோம். ஏழு ஜென்மம்க்கு உள்ளே எண்பத்தி நாலு லட்சம் யோனி, குருவி கிளி பசுமாடி கொசு நாக சர்ப்ப மரம் இந்த மாதிரி சத்து போய் ஆத்மாவோ சுற்றி சுற்றி இருக்கிறாங்களா? நாங்கள் வீட்டில் உட்கார்த்து எவ்வளோ வருஷம் தேவசம் பண்ணுவோம், பூர்த்தி ஆகாது. ஹிந்து சாஸ்திரக்கார் இப்போ பண்ணுங்க, இல்லைன்னா அடுத்து வந்து பண்ணுங்க. கயா பிண்டம் அவசியம் பண்ணியாகும்.
அதுக்கு அப்புறம் இந்த ஊரில் பண்ணியிருக்காரு. அந்த கால இருந்து இங்கே பெண்களுக்கு அதிகாரம். மீதி ஒரு காசி, ராமேஸ்வரம், பத்ரி எங்கேயோ போவீங்களா, லேடிஸ் பிண்டம் பண்ண முடியாது. கயா ஒரு இடம் தான். ஆம்பளை மாதிரி பெண்கள் சுமங்கலி பீடோ யாரோ தனியாக வந்தேன்னா கயால மட்டும் லேடிஸ் பிண்டம் போட்ட முடியும். இப்படி வனவாசம் முடிச்சு காலத்தில் ராமர் சீதா எல்லாரும் இந்த ஊருக்கு வந்திருக்காங்களா. இந்த ஊரில் ஆறு இருக்கானா, ஆறு பேர் பல்குனி நதி. அந்த பல்குனி ஆறுக்கு அந்த பக்கம் கரையில் சீதா பிராட்டிக்கு உட்கார கை ராம் சொல்லிட்டு போயிருக்காரு, நான் பிண்டம் பொருளெல்லாம் வாங்கி போகிறோம், வந்தக்கு அப்புறம் கோயிலுக்கு போய் அப்பா கர்மம் முடிச்சு அப்புறம் அயோத்திக்கு போவோம். ஏன்னா அயோத்திக்கு போகிறோன்னா திருப்பி அங்கே இருந்து இங்கே வர முடியும் முடியாது, கால் கட்டி முடியாது. கொஞ்சம் வரைக்கும் சீத்தை இங்கே உட்காருக்கலாம், நான் போய் பிண்டம் பொருளெல்லாம் தேடி வரேன். அப்போது கடை வீதி கிடையாது, கிராமத்தில் போய் பொருள் வாங்கினோம். பொருளை வாங்கி வாங்கினா மத்தியானம் ஆகி போயிருக்கார், ராம் வரவே இல்லை. மத்தியானம்க்கு மேலே தசரத் சக்கரவர்த்தி கேட்குறாங்களா, நான் பசிக்கிறேன் எங்களுக்கு ஒரு பிண்டம் வேணும், நான் பசிக்கிறேன் எங்களுக்கு ஒரு பிண்டம் வேணும். இந்த சவுண்ட் சீதா பிராட்டி காதில் எப்படியோ கிடச்சிதா. சீத்தை உடனே சொன்னாரே, ஆமாம்மா, அதனால் தான் நாங்கள் எல்லாம் இங்கே வந்தோம், உங்கள் மகன் பொருள் வாங்கி போயிருக்காங்களா, வராங்களாண்ணா, உடனே நாங்கள் எல்லாம் பிண்டம் கொடுக்குறேன், கொஞ்சம் இருக்கலாம். தசரத் மகாராஜா என்ன சொன்னா, இல்லை இல்லை, எங்கள் டைம் முடிச்சு போச்சு, இனிமேல் நான் பெண்களுக்கு அதிகாரமே கொடுத்துக்கிறேன், நீங்களே நம்மளுக்கு ஒரு பிண்டம் சீக்கிரம் கொடுத்துக்கலாம். சீதை சொன்னால், நான் இப்படி பிண்டம் கொடுக்க முடியும், எங்கள் புருஷன் நீரோடு இருக்காரே, இந்த கர்மம் நான் பண்ண மாட்டேன் மாமா, பண்ண மாட்டேன் சொல்லினா தசரத் மகாராஜா கோபம் வந்து என்ன சொன்னார், நீ பிண்டம் கொடுக்கலைன்னா நான் உங்களுக்கு சாபம் தரேன். சீதாவோ கோபம், ஏ மாமா புதுசு வந்தை பதினாலு வருஷம் வனவாஸ் போயிட்டு இருக்கீங்களா, திருப்பி உங்க நல்லா பற்றி சௌரி பற்றி எவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே வந்துக்கிறோம், மறுபடியும் சொல்லியிருக்கிறீங்களா சாபம் கொடுப்போம், இது என்ன அர்த்தமாமா? தசரத் மகாராஜா பொறுமையாக சொன்னார், சீத்தை எங்களுக்கு தெரியும் ராம்னா மரியாதை புருஷோத்தமம், எங்களுக்கு அவசியமே பிண்டம் கொடுப்பாரு, அந்த டைம் வரைக்கும் நான் இங்கே இருக்க மாட்டேன், நீ பிண்டம் கொடுப்பீங்களான்னா எங்களுக்கு மோட்ச வழிக்கு போக முடியும், நீ பிண்டம் கொடுக்கலைன்னா நான் உடனே நரகத்தில் போக போகிறோம், அதனால் உங்கள்கிட்ட திருப்பி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், ஹே சீத்தை எங்களுக்கு ஒரு பிண்டம் தரலாமா?
கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சீதா பிராட்டி சொன்னார், எதுக்கு நீங்கள் நரகத்தில் போவீங்களா? சரி, கயாக பெண்களுக்கு அதிகாரம் கொடுத்துக்கிறீங்களா? நான் உங்கள் சொல்லி மாதிரி பிண்டம் போட்டுறதுக்கு நாங்கள் ரெடி மாமா. ஆனால் பொருள் கிடையாது, இப்படி பிண்டம் போடுவோம்? தசரத் மகாராஜா சொன்னால், நீ கண்ணில் பாருங்க, உங்களுக்கு என்ன கிடக்குறாங்களா அதே ஒரு ரெண்டு பண்ணி எங்களுக்கு சீக்கிரம் கொடுத்துக்கிறோம். சீத்தை ஆத்தன்கரையில் எழுந்துட்டு நாலு பக்கம் பார்த்துருக்காரு, ஒன்றுமே கிடக்கலைன்னாக்கா கீழே இருந்து மணல் எடுத்துட்டு மூணு பிண்டை பிடிச்சி மாமனார் பேர் சொல்லி கொடுத்தார். அதே பிண்டம் வாங்கி தசரத் மகாராஜா சீதா பிராட்டிக்கு ரொம்ப ஆசீர்வாதம் கொடுத்துட்டு போனார். போனாருன்னா கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் ராம் லக்ஷ்மணன் பிண்டம் பொருள் எல்லாம் எடுத்துட்டு ஆத்தன்கரைக்கு நிற்கிறாங்களா, சொந்தம் பேசுகிறாங்களா, இப்படி தாண்டி பிண்டம் பண்ணி இடத்துல போக முடியும்? ஆற்றுல நிறைய தண்ணி போதால் அன்டைம் ஆகி போச்சு. சீதை ராம்கிட்ட போய் சொன்னால், சாமி இப்போ தான் அப்பா வந்து பெண்களுக்கு அதிகாரம் கொடுத்தே நம்ம கையில் பிண்டம் கேட்டார், நான் அவருக்கு மணல் பிண்டம் பண்ணியாச்சு, இனிமேல் நீங்கள் யாருக்கு பண்ண போகிறீங்களா? எதுக்குன்னா ஒரே நாளில் ரெண்டு வாட்டி பிண்டம் பண்ணக்கூடாது. சிஸ்டம் பிரகாரம் சீத்தை சொன்னால் ராம் கோபமாகி போயிருக்காரு. ஏமா உங்களுக்கு நல்லா தெரியும் எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் பொருள் வாங்கி போனேன், ஏன் நடுவில் இந்த மாதிரி பேசுகிறீங்களா? நம்ம கூட வரத்துக்கு உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா பேசாமல் இருக்கலாம், நான் இப்படியும் முடிச்சுட்டு வரேன். சீத்தை சொன்னா, ஏன் சுவாமி இந்த கர்மம் நான் பண்ணணுன்னு உங்களுக்கு விசுவாசம் இல்லையா? நாங்கள் முன்னாடியே அஞ்சு பேர் சாட்சி வச்சு அவங்கள கண்ணு நேரே காரியம் பண்ணினேன், தேவைப்படும்னா அஞ்சு பேர் வர சொல்லிக்கிறேன், நீ கேட்டுனா கேட்கலாம். ஐயர், மாடு, இந்த உரார், துளசி, ஆல்மரம். ராமர் கேட்க கால் தலை நாலு பேர் போய் சொன்னாரே, அதனால் சீதா பிராட்டி அவங்களுக்கு இங்கே சாபம் கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த ஐயருக்கு சாபம் கொடுத்துருக்காரு, உங்கள் பரம்பரை வரைக்கும் யாருக்கு திருப்தியே வராது வராது, கடைசி வரைக்கும் அப்படியே சத்த போவீங்களா? பீகாரி ஐயர் சொல்லுவார், மாடுக்கு சாபம் கொடுத்துருக்காரு, உங்கள் முக்கம்க்கு யாருமே பூஜையே பண்ண மாட்டார், அன்னைக்கு ரெண்டு மாடுக்கு பின்னாடி பூஜை எல்லாம் ஆகி போயிருக்காரு. இந்த ஒரு ஆர் ஆறுக்கு சாபம், உங்கள் தண்ணியே போயிடுவா, நீ குப்தத்தை இருப்பீங்களா? இப்போ மழை காலம், மழை பெஞ்சி தண்ணி வரும், தாங்காது. இன்னைக்கு பார்க்குவீங்களா புல்ல போதா, மறுநாள் பாதி ஆகி போயிடுவார், முந்தா நாள் காணாது. துளசி, துளசிக்கு சாப்பம்னா எவ்வளோ பவித்திரம் இருக்கீங்களா அதே மாதிரி அசிங்கமே இடத்துல உங்களுக்கு பிறந்தணும். அப்போ இருந்த குப்பை மேலே காவாக்கி அக்கம் பக்கம் கலீச்ச இடத்துல துளசி செடி ரெடி ஆகி போயிடுவார். ஆல்மரம் முன்னூத்த சத்தியம் சொன்னார், சீதா பிராட்டி அவருக்கு ஆசீர்வாதம் கொடுத்துட்டு போனாரே. நீ எப்பவுமே பச்சை கலர் இருப்பீங்களா? அதுக்கு பேர் அக்ஷய்வட்டம். அந்த இடத்துல பித்ரு கர்மம் முடிச்சிக்க அப்புறம் அந்த மரம்க்கு மதிப்பாக கொடுக்கறதுக்கு நாங்கள் எல்லாம் கேட்போம், நீங்கள் எல்லாம் வாயில விட்டுட்டு போகணும். ஒரு காய், ஒரு பழமோ, ஒரு இலை ஊருக்கு போய் கடைசி வரைக்கும் சாப்பிட்டோம். இங்கேருந்து எல்லாரும் என்ன உடுத்துக்கணும். ரெண்டு மணி நேரம் ஆகும். அப்பா அம்மா தாத்தா பாட்டி முப்பாட்டன் முப்பாட்டி, அம்மாக்கு அப்பா தாத்தா, அம்மாக்கு அம்மா பாட்டி, யாருக்கு தாய் மாமா மாமி, அம்மாக்கு அக்கா தங்கச்சி, அவரோட வீட்டுக்கார், மாமனார் மாமியார், யாரோட கணவர், பெரியப்பா சித்தப்பா, பெரியம்மா சித்தி, அத்தை அத்தை புருஷன், சின்ன வயசுல பெரிய வயசுல யாரோ அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி வம்சம்க்கு உள்ளே பரம்பராக்கு உள்ளே யாரோ உடனே பிறந்த உடனே சத் போனார பிடோ பல் பசங்களா அவங்க ஆத்மாவோ எப்பவுமே சுற்றி சுற்றி இருக்கிறாங்களா, அவங்களுக்கு நஞ்சி பின்னம் கொடுக்கணும். கர்ப்ப இருந்து போயிருக்கிறாங்களா, அவங்களுக்கு ஆத்மா சுற்றி சுற்றி இருக்கிறாங்களா, அவங்களுக்கு ஒரு பிண்டம் கொடுக்கணும். பங்காளி வழி சத்தாங்களா, நாத்தனார் சம்பந்தி வீட்டில் மான சட்டாங்களா, அவர் நம்பிக்கை ஒரு பிண்டம். இந்த பிரகார் சமஸ்த பித்ருகளுக்கு பிண்டம் தர்ப்பணம் பூஜை முடிச்சு கடைசியில் எல்லாருக்கும் தானம் பொருள் வரும். வேஷ்டி துண்டு புடவை ஜாக்கெட் துணி பித்தல் தட்டு சொம்பு டம்ளர் பகவத்கீதை கடைசியில் கையில் எடுக்கணும். முன்னோர்களுக்கு நினச்சி பிராமணருக்கு அன்னதானம்க்கு நூறுரூபா வச்சு பண்ணி சாஸ்திரி கொடுத்துட்டு நமஸ்காரம் பண்ணி பிண்டம் எடுத்துட்டு மகாவிஷ்ணு பாதத்தில் போய் விசரணம் பண்ணி கடைசியில் சீதா மரத்தடிக்கு போனோம். நாங்கள் தர்வை மோதிரை முன்னாடி கொடுப்போம். அவுட் பண்ணிட்டு பிரிச்சுட்டு மரம்க்கு போடணும், தண்ணி ஊற்றிக்கணும். ஒரே பரிகாரம் பண்ணி மரம் கீழே அஞ்சு ரூபா பத்து ரூபா அவசியம் போடுங்க. போட்டுட்டு கையை கால் கழுவிட்டு டிஃபன் பண்ணிவிட்டு அப்புறம் புத்தகயா போகலாம். இந்த கர்மம் பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணால் ஆயிரம் ரூபாய் ஆகும், நார்மல் பண்ணினா அறநூறு ரூபாய் ஆகும்.